வணக்கம். சிற்றிலக்கியம்னா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். நாயக்கர் காலமே வந்து சிற்றிலக்கிய காலம் அப்படின்னு அழைக்கப்படுது. சிற்றிலக்கியத்திற்கு பிரபந்தம் அப்படிங்கிற ஒரு பெயரும் உண்டு. பிரபந்தம் அப்படிங்கிறது வட சொல் பெயர். இதுக்கு பொருள் என்னன்னா நன்கு கட்டப்பட்டது அப்படிங்கிறது பொருள். பிரபந்தம் அப்படிங்கிற சொல்ல வந்து முதல் முதல்ல தமிழ்ல கொண்டு வந்தவர் நாதமுனிகள். அனைத்து சிற்றிலக்கியங்களையும் தொல்காப்பியரின் விருந்து அப்படிங்கிற வகையினுள் அடக்குவர். சிற்றிலக்கிய வேந்தர் குமரகுருபரர். சிற்றிலக்கியங்களின் இலக்கணத்தை கூறும் நூல் பாட்டியல் நூல்கள். சிற்றிலக்கியங்களின் இலக்கணத்தை தெளிவாக கூறும் நூல் பன்னிரு பாட்டியல். சிற்றிலக்கியங்களின் வகைகள் வந்து தொண்ணூத்தி ஆறு. சிற்றிலக்கியம் தொண்ணூத்தி ஆறு வகை என முதலில் கூறிய நூல் வந்து பிரபந்த மரபியல். தொண்ணூத்தி ஆறு வகை சிற்றிலக்கியங்களின் பெயரை முதல் முதல்ல சொன்ன நூல் சதுரகராதி. வெண்பா பாட்டியலின் வேறு பெயர் வச்சணந்தி மாலை. நவநீத பாட்டியலின் வேறு பெயர் கலித்துறை பாட்டியல். வரையறுத்த பாட்டியலின் வேறு பெயர் சம்பந்த பாட்டியல். மங்கள பொருத்தத்தை மட்டும் வரையறுத்து கூறும் நூல் வரையறுத்த பாட்டியல். முழுமையாக செய்யுள் இலக்கணங்களையும் பாட்டியல் கருத்துக்களையும் கூறும் நூல் சிதம்பர பாட்டியல்.